ஊரவும் இல்லை சொரியவும் இல்லை.
ஏ கிழவன், உனக்கு ஊருதான் சிறங்கு இருக்கான்னு கேட்கலையா?
என்ன வேற என்ன கேட்டியா?
உமக்கு எந்த ஊருன்னு கேட்டேன்.
ஓ, அப்படி விவரமா கேளுங்க.
ஏ பேத்தி, தாத்தா ஊரையா கேட்க?
என்ன அதைத்தான் கேட்டேன்.
தாத்தாவுக்கு ஊரு ஒரு மாதிரியா இருக்கும்.
அது என்ன மாதிரியா இருக்கும்?
ஏ பண்டாரம், உனக்கு ஊத்தம் சிறங்கு இருந்ததுன்னு வைகி, அம்மா இப்பந்தான் தீச்சட்டி எடுத்துட்டு போயிருக்கா.
என்ன என்ன? சரி.
தீச்சட்டி ஆயிரங்கன் பானையா?
வந்து இப்போ வந்துகிட்டு இருக்கு.
அம்மா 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 இப்ப பானையை கொண்டு வருவா.
ஆ
வருவா.
அதுல இருந்த அக்கினி எடுத்து உன் மேல நல்லா அரைக்கு தேய், உனக்கு எந்த நோயா இருந்தாலும் காத்தா பறந்துரும்.
ஆமா, நான் அதை அள்ளி ஒரு கொப்பரையில் கொண்டு போய், அந்த கொப்பரை இல்லை,
ஆ, எதுக்கு இட்லி அவிக்கவா? பிறகு கொப்பரை இல்லைன்னா பிறகு இட்லி தான் வைக்க முடியும்.
நான் கப்பரைக்கு தான் கொப்பரைன்ட்டேன்.
ஆ, திருநீத்து கப்பரை.
நான் திருநீத்து கப்பரையில் அள்ளி கொண்டு போய் இந்த உச்சினிமாளி பேரை சொல்லி நான் கொண்டு போய் வீட்டில் கொண்டு பூசிக்கிட்டு நான் பூசி என்ன
ஆ சரி, நல்லா பூசு. ஏ பண்டாரம், உமக்கு ஊர் எதுன்னு கேட்டையா?
வேற என்ன என்ன அதைத்தான் கேட்டேன்.
பேத்தி, தாத்தாவுக்கு ஊரையா கேட்க? ஊரை சொல்லட்டா?
சொல்லு.
தாத்தாவுக்கு வடக்க வாடி.
என்ன உமக்கு என்ன கிண்டலா?
என்ன பேத்தி?
என் வயசு என்ன, உம வயசு என்ன?
எனக்கு 16 வயசு இருக்கும்,
எனக்கு 99 வயசு இருக்கும்.
உனக்கு ஒரு 100 வயசு இருக்கும்.
ஒரு வயசு கம்மி. நான் என்ன
ஏ பேத்தி, தாத்தாவை பார்த்து வடக்க வாடின்னு சொன்னது நீ தவறா நினைக்காத.
நீ இப்படி எடக்கு பண்ணாதம்மா, தாத்தாட்ட எடக்கு பண்ணாத.
ஆ, தாத்தா நீ தான் எடக்கு பண்ணுத, நானா எடக்கு பண்ணுதேன்?
பிற நீ தானே வடக்க வாடிங்க தாத்தா சொல்லுவீர்ல.
நானா? ஏ தாத்தா, வடக்க வாடின்னு கேட்க உன் குடலை சுத்தி எவ்வளவு கொழுப்பு இருக்கும்.
என்ன கொழுப்பு இருக்க போய்த்தானே இப்படி கேட்கிறீ?
நீ ஆளா நின்னுக்கிட்டு இருக்க கிழவங்க போய் உன்னை நான் மதிப்பா வச்சிருக்கேன்.
அப்படி இல்லைன்னா என்ன எதனால
ஏ பேத்தி, நீ தவறா நினைக்காத. தாத்தாவுக்கு வடக்க வாடி பக்கத்துல காசி அம்மா.
அப்படி விவரமா சொல்லுங்க.
காசியில இருந்து தாத்தா கால்நடையா நான் வந்துகிட்டு இருக்கேன்.
பாரியளோ, அவன் தெக்க நக்கி போறேன்.
கால்நடையா எங்க போறீரு?
எத்தனை நோக்கி போறியா?
ஏன் வடக்க போனா ஆவாதோ?
வடக்க நக்கி நாளைக்கு போவேன்.
நாளைக்கு போக போறியா?
ஆமா, அதான் அப்படி சொல்லலை, தெக்க நீக்கி போய்கிட்டு இருக்கேன்.
நீ நக்கீரம் பரம்பரை. ஆ, அப்படி தெளிவா சொல்லு. நம்ம ஊர்ல பேசும்போது பொடுக்குன்னு தக்கனிக்கு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
வேணா, தாத்தாவுக்கு வர வர நாக்கே பெறல மாட்டேங்குது.
அப்போ திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு நேமுதம் வைப்போம்.
என்ன
எப்படி?
நல்ல 12 அடியில ஒரு வேலை குத்தி இந்த ஊரை சுத்தி திருச்செந்தூர்ல கொண்டு உன்னை இறக்கிடுவோம்.
என்ன நிமிதம்? ஆமா, அந்த 12 அடி வேலை உடுக்காருக்கு போட்டு விடு.
ஆ
உடுக்காருக்கு எதுக்கு போடணுங்க?
அவருக்கு அவரை பிடிச்ச கஷ்டமெல்லாம் தீரட்டும், பணமா குமியட்டும்.
அவருக்கு குமிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
ஆ
நீ தானே உனக்கு நாக்கு பெறல மாட்டுக்குங்க.
சரி.
அப்படி நாக்கு பெறல மாட்டுக்கு உனக்கு 12 அடி வேண்டாம்னா நாக்கை இழுத்து வச்சு அதுல நச்சுன்னு ஒரு அடியில குத்திடுவோம்.
ஆ உனக்கு நியமனம் இருக்கும்னா குடத்துக்காரர் கொண்டு போய் குத்து.
அப்படியா?
நானா கிடைச்சேன் பைத்தியாரன்.
பிரச்சனை உனக்கு தான், அப்போ அவருக்கு தானே குத்தணும்.
எவனும் வேதனைப்பட்டு கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேலை வச்சு குத்தன்னு நினைக்கிய.
அதுக்கு தானே குத்தணுமுங்க.
நீ வேலை வச்சு வேலை வச்சு குத்தன்னு நினைச்சேன்னு வையி, நான் இந்த ஊரை விட்டே ஓடி என் ஊருக்கு விடிய காலம் 6 மணிக்கு போயிடுவேன்.
பிற காரணம் இல்லாமையா சொல்லுவேன். ஆ, நீ போயிட்டு வா, உன்னை முருகன் தூக்கிட்டு வந்துருவாரு.
அப்படியா?
பிறகு ஏ தாத்தா, நீ தெற்கு பார்த்த வழியா போறவங்க எங்க போற?
சரி, எந்த வேலையும் குத்துங்க. என்ன என்ன தெக்க பார்த்து போறேன்.
நான் குமரிய பார்க்கணும்னு போய்கிட்டு இருக்கேன் பேத்தி.
இன்னும் இன்னும் நீர் கிண்டல் பண்றியார் வரும் என்ன?
பாத்தியா, சாவ போற நாளையில உனக்கு சைஸு கப்பலா?
ஆமா,
குமரிய பார்க்கணும்னு போறியே, கிழவிய பார்த்து உனக்கு சலிச்சு போச்சோ?
கிழவிய பார்த்து சலிக்க போய் தான் குமரியை பார்க்க போறோம்னு சொல்லுதேன்.
குமரின்னு சொன்னா ஏ பேத்தி நீ தப்பா நினைக்காத.
வேற எப்படி?
கன்னியாகுமரியில போய் கடலில் நீராடி கன்னி பகவதி அம்மாளை நான் வணங்க போறேன்.
ஆ ஐயா, கன்னி என்றாலும் பெண்ணு, குமரி என்றாலும் பெண்ணு.
ரெண்டையும் சேர்த்தா கன்னியாகுமரி.
அங்க போறேன்.
அந்த அக்காளை பார்க்க போறியா?
ஆமா
உங்க 8 பேருக்கு அவ அக்காளா?
அக்கா.
அக்கா மட்டும் ஓடிடலாம்னு வந்திருக்கேன், நீ தாத்தாவை பத்தி இப்படி பேசுத.
தாத்தாட்ட அப்படி பேசலாமா?
ஏ தாத்தா, சரி என்ன பார்த்தாச்சு, நீ புறப்பட்டு போக வேண்டியதானே.
ஏய் போரும் போரும் போரும்.
தாத்தாவுக்கு தாகமா இருக்கு, தண்ணி கிண்ணி இருந்தா குடு.
தண்ணி கொடுங்க பேத்தி.
ஏ பேத்தி, தாகத்தை தீர்க்க ஒரு டம்ளர் தண்ணி கூட இருக்குமா?
ஏ பேத்தி, ஒரு கிளாஸ் கொடு பேத்தி.
ஏ பண்டாரம், எங்க கிட்ட தண்ணி கிடையாது.
என்ன? சரி, அதுவும் இல்லை.
சரி சாப்பாடு இருக்கா? அதுவும் இல்லை.
சரி, என்ன?
பழைய சோறு வச்சிருக்கியா?
அதான் சரி.
அதுவும் இல்லை. ஏ தாத்தா, எங்க கிட்ட அன்னம் இல்லை, ஆகாரம் இல்லை, எதுவுமே கிடையாது.
என்ன? சரி,
எங்க அம்மாவும் அப்பாவும் எங்களை கொம்பு தேனை கொடுத்து தான் இது வரைக்கும் எங்களை ஊட்டி வளர்க்காங்க.
அப்ப நீங்க தேனை தான் குடிக்கிறீங்களோ?
அப்படி இருப்பதனால இப்பவும் அவங்க இறை தேடத்தான் போயிருக்காங்க.
சரி.
வந்தார்களேயானா உன்னை உயிரோட விட மாட்டாங்க தாத்தா.
ஐயையோ,
அதனால நீ வந்த வழியா புறப்பட்டு வீட்டுக்கு போ.
அதெல்லாம் இருக்க
பட்டுன்னு போட்டா கிழவே நீ பொட்டுன்னு போய் சேர்ந்துருவ. உனக்கு இது தேவையா?
சேர்ந்துருவேரு. அதானே கேட்டேன், சொல்லதை கேளும்.
ஏ பேத்தி, உங்க 8 பேருக்குமே நீங்க சாப்பாடு இல்லைன்னு சொல்லி சங்கடப்படுதீல, அப்ப தாத்தா கூட வந்துரு.
சரி, தாத்தா கூட இன்னும் இடக்கு முடக்கா பேசாரும்.
என்ன பேத்தி, தாத்தா கூட வான்னு சொன்னா தவறா நினைக்காத.
ஆ நினைக்காத.
என்ன நீ தாத்தாவோட கைலாசத்துக்கு வந்தேன்னா உனக்கு 21 வகைக்கறியோட எலுமிச்சங்கா பச்சடியோட 41 வகைக்கறியோட உனக்கு நாருத்தங்கா பச்சடியோட நான் தாத்தா உனக்கு சாப்பாடு தரேன்.
ஆஹா, பச்சடியோடு நம்ம தவசு பிள்ளை சாப்பாடு போட்டா பார்த்தீங்களா?
தவசு பிள்ளை சாப்பாடுன்னா காலையில சாப்பிட்டது, சாயங்காலம் சாப்பிட்டது, இன்னமும் வாய் மணக்கு.
அருமை. ஆமா சரிதான். ஆமா, குடத்துக்காரர் என்னமோ சொல்லுவாரு.
அம்மா அண்ணாச்சி கை பக்குவோம்.
தூங்கி
ஆமா,
நம்ம தூக்கத்திலோட கையை நக்குவோம்.
முழிச்சாலும்
நக்குவே இல்ல.
அப்பேற்பட்ட பக்குவம் கை பக்குவம்.
ஆமா, அறுசுவையோடு நலபாகத்துடனே.
அண்ணாச்சி கை பக்குவோம்,
ஆமா,
ஆ, நம்ம தூக்கத்தில் கூட கையை நக்குவோம்.
தூங்குனாலும் கையை நக்குவோம் அண்ணாச்சி.
அவ்வளோ ருசி.
அறுசுவையோடு நலபாகத்துடனே 2 3 4 வகை கூட்டோடு.
அம்மா
அறுசுவைன்னு சொல்லுதியா? அறுசுவைனா என்ன வெல்லாம் சொல்லு பாப்போம்.
இந்த எடக்க முடக்கலையும் அடக்க கூடாது.
எடக்கு மடக்கு அவங்ககிட்ட யாரு கேட்டா?
ஆமா, அறுசுவை
அறுசுவைனா என்னன்னு தான் கேட்டேன்.
உப்பு, உரப்பு,
அம்மா
ஆ ஆ ஆ ஆ
ஆமா துவப்பு, கசப்பு, இனிப்பு, என்னது?
புளிப்பு புளிப்பு.
கார்ப்பு புளிப்பு, உப்பு உரப்பு கசப்பு கார்ப்பு இனிப்பு துவர்ப்பு புளிப்பு.
ஆமா புளிப்பு. ஆ ஆ ஆ வடை போட தெரிஞ்சவனுக்கு ஓட்ட போட தெரியாமலாம் இருக்கேன்.
ஆ போட்டனா நான் சொன்ன பிறகு தானே போட்டிருக்க, பிறவு என்ன?
ஆ அதானே கேட்டேன். சரி.
அறு சுவையோடு நலவாகத்தோடு நாமளுக்கு வேணுமுங்க சாப்பாடு விருப்பமோடு கொடுத்தாங்க.
ஆமா ஆமையா,
நல்ல சாப்பாடு, நல்ல ஏற்பாடு.
சரியான ஏற்பாடு.
பிறகு அப்போ இப்பேற்பட்ட சாப்பாடு தாத்தா உனக்கு தாரேன்.
ஆ சரிதான். சரி.
கல்யாண வீட்டில் என்னென்ன உண்டோ உனக்கு அத்தனையும் தாரேன் பேத்தி.
ஆமா பேத்தி.
ஏ தாத்தா, நக்கல் உண்டா?
என்ன
நக்கல்.
இந்த நக்கல் தானே வேண்டாமுங்க.
நக்கல்
நீ நக்கல்லாம் தப்பா நினைக்கக்கூடாது.
பிறகு
நக்கல் அந்த கடைசியில் பாயாசம் ஊற்றுவாங்க பார்த்தீங்களா இலையில, பாயாசம் தான் சொல்லுதேன்.
பாயாசமா? பாயாசத்தை தான் நக்கலுன்னு சொல்லுதியோ?
ஆமா.
பரவாயில்ல.
ஆ
உனக்கு பாயாசம் என்ன பேத்தி?
வேற சுண்டலு.
உனக்கு சுண்டலு பாயாசம், 2 வயல் வாழைப்பழம் நாட்டு பழமா வாங்கி தாரேன்.
ஆமா. வயல் வாழைப்பழம் எதுக்கு?
அப்பந்தான் விடிய.
அப்பந்தான் நல்லா விடியாக்காலம் சீக்கிரம் எந்திக்கலாம்.
ஓ அப்படி
தெக்கணிக்கு போகல நல்லா சிலாத்தா,
சரி.
ஃப்ரீயா ஃப்ரீயா பூ போல போகும்.
நல்லா சிலாத்தா போகலாம்.
சரி.
அதனால உனக்கு வயல் பழம் நாட்டு பழமாவே எனக்கு வாங்கி தாரேன், நீ வா அப்படி என்று சொல்லி.
ஆ ஆமாம்.
நாட்டு பழம் திங்க முடியாதா?
ஆமா யார் சொன்னா?
எங்க வா, டவுசர் போட்டவனே வேட்டி எங்கடா? வேட்டியை கட்டிக்கிட்டு விடியாக்காலம் என்ன ஆட்டம் ஆடுதான்.
பிறகு வேட்டி மேலே மேலே தூக்குதான்.
சரிதானே.
வேட்டியை மேலே மேலே தூக்குதான்.
அப்படி தூக்கலாமா?
பிறகு டவுசர் போட்டுக்கணும்னு தெரியணுமா?
டவுசர் போட்டிருக்காவலாம் அவிய.
ஆமா.
ஆமா சரிதான்.
இப்பவுமே அவளுக்கு அவ்வளவு மதிப்பு.
பிறகு
அதானே. ஆ
அதனால உனக்கு வேணுமுங்க சாப்பாடு தாத்தா உனக்கு நான் விருப்பமோடு தாரேன் பேத்தி.
ஆ பேத்தி
என்னோ வீட்டுல முதல்ல ஸ்ரீதேவி வரணும்னு நம்ம ஆசைப்படுதோம்.
ஆமா
ஆனா ஸ்ரீதேவி வந்து செல்வாக்கே அள்ளி கொடுத்தா நமக்கு நிம்மதி கிடைக்குமா?
கிடைக்காது
கிடைக்காது.
சந்தோஷம் கிடைக்குமா?
கிடைக்காது கிடைக்காது,
பீரோல் நிறைய பணமும் சங்கிலும் இருந்தா நிம்மதி இருக்காது.
இருக்காது.
எவனும் எடுத்துருவானோ, அதை இன்னும் எப்படி சேர்க்கலாம், பணம் இன்னும் அதிகமா வருமா குறையுமா எப்படின்னு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும், நிம்மதி இருக்காது.
அம்மா அது அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கும்.
இல்லை இந்த சங்கிலியை கொண்டு போய் ராக்கரில் கொண்டு வைப்போமா?
சரி. ஆ
எங்க ரோக்கர் இல்லையா?
ராக்கருங்க ரோக்கருங்க.
Locker locker.
நான் தாத்தா சொல்லது ஊரம் உனக்கு இடக்கு முடக்கத்தான் தெரியுது.
அப்போ இந்த சங்கிலி சரப்பொலி இருந்தா அதுல நிம்மதி கிடைக்குமா?
கிடைக்காது.
கிடைக்காது, வராது.
உறக்கம் வருமா? வராது.
ம்.
நித்ராதேவி அந்த மூத்த தேவி வந்து நமக்கு பயிரெடுத்து அந்த அம்மா நமக்கிட்ட குடியிருந்தா தான் நமக்கு உறக்கம் வரும்.
நல்லா சாயந்தரம் 8 மணிக்கு நல்லா 4-5 இட்லியை தின்னுட்டு நல்லா தலைவணி பாயை விரித்து அழகா நல்ல ஆழ்ந்த தூக்கம் தூங்கி காலையில் ஒரு 6 மணி 6:30 மணிக்கு எழுந்தோம்னா அந்த உடம்பு சிலேட்டமாக இருக்கும்.
சரிதான். ஆஹா. ஆ சரி. எனக்கு வரத்தான் செய்தா.
ஆ யாரு?
யாரு அந்த மூத்த தேவிங்கவா?
ஆமாம்.
எந்திரிச்சு போயிடுவோன்னு பார்க்க பங்கை குறைச்சிருவீங்கள.
ஆ பங்கை மட்டுமா குறைப்போம்,
நீ எந்திரிச்சு போனேன்னு வையி,
ஆ
ஒன்று
உன் நக்கையை உருவிடுவேன்.
பங்கு மட்டும் குறைக்க மாட்டோம்.
இங்க இருங்க, நான் உறங்க போயிட்டோம்னு வைங்க, விடிய காலம் துட்டு கொடுக்கும்போது நீர் அரை நேரம் தூங்கிட்டேருன்னா அரை பங்கை குறைச்சிருவாங்க.
ஆ பிறகு
வீட்டுக்கு போன்றுவேன்.
அதுக்காக வங்காமையா முழிச்சுக்கிட்டு இருக்கேன். வேற என்னன்னு பார்த்தேன்.
அதனால வீடான வீட்டில் முதல்ல மூதேவி தான் வரணும்,
வீடான வீட்டில் முதல்ல ஸ்ரீதேவி வரலைனாலும் மூத்த தேவி வந்து குடியிருக்கணும்.
ஆமா
இருக்கணும்.
மண்டை அடிச்சு கீழே படுத்தா உறக்கம் வந்தா தானே நமக்கு நிம்மதி.
அம்மா
குடும்ப குட்டியில சண்டை அப்படின்னா 10 நிமிஷம் படுத்தா தான் உடம்புக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்,
காட்டுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறா மாத்திரை போட்டு 10 நிமிஷம் உறங்கினா தான் நிம்மதி இருக்கும்.
நிம்மதி இருக்கும்.
அப்போ முதல்ல ஒரு மனிதனுக்கு உலகத்துல செல்வம் என்ன தெரியுமா?
என்ன சொல்லுவோம்?
என்ன
பணமோ காசோ கட்டுக்கட்டா நோட்டோ செல்வம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
இல்லை,
நீட்டி முடக்க ஒழுவாத குச்சிலு, சொந்தமா ஒரு வீடு இருக்கணும்.
வேணும், இருக்கணும்.
சின்ன குச்சில்னாலும் சொந்தமா ஒரு வீடு இருக்கணும்.
ஆ இருக்கணும்.
வேலை பார்த்து சாப்பிட நமக்கு நல்ல ஒரு வேலை, உண்ணுவதற்கு உணவு, நோயற்ற வாழ்வும் கடன் இல்லாத வாழ்க்கையும் தான் நல்ல வாழ்க்கையா.
ஆமா ஆமா ஆமையா.
எந்த மனிதனுக்கு திரேகத்துல நோய் இல்லாம சுத்தமா இருக்கோ, கடன் இல்லாத வாழ்க்கை இருக்கிறானோ அவன் தான் இன்னைக்கு பெரிய பணக்காரன் உலகத்துல.
ஆமா
டீ கடைக்கு போனோம்னா அண்ணாச்சி
சரிதானே. ஆ
என்ன
ஒரு டீ நல்லா சீனி அதிகமாக போட்டு ஒரு டீ போடுங்க, ரெண்டு உளுந்த வடை கொடுங்க.
அப்படின்னு சொல்லி வாங்கி குடிக்கணும், அப்படின்னு வாங்கி சாப்பிடணும்.
அதை விட்டுட்டு சீனியே வேண்டாம்.
சீனியை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, டிக்காசனை குறைச்சிக்கங்க, வடை வேண்டாம், என்னையா இருக்கும், எனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம திரேகம் இருக்கக்கூடாது.
ஆமா இருக்கு, கூடாது கூடாது.
கடன் இல்லாத வாழ்க்கையும் நோயற்ற மனிதனுக்குமே இன்னைக்கு பெரிய சொத்து அதுதான்.
உண்மைதானே?
புதுக்குடியில் 8 டீ வாங்கினாங்க. 8 டீயில் நான் ஒரு ஆள் மாத்திரம் அரை சீனி. ஆண்டவன் எனக்கு அப்படி கொடுத்துருக்கா, அதனால தான் அரை சீனி
உனக்கு சக்கரை நோய் இருக்குல்ல,
ஆ.
அப்படின்னு இருக்கக்கூடாது.
அதுக்கு தான் மத்தியானமே அம்மாளுக்கு ஒரு பாயாசம் வைக்கலாமுங்க, நீ வேண்டாமுங்க.
பாயசம் போட்டு நிற்கீங்களோ?
நீ தான் சக்கரை வியாதி வச்சிருக்க.
அப்படியா? சரி இருக்கட்டும்.
அதனால அப்படி.
என்ன?